என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசிகளே, இது உங்களுக்கான பதிவு தான். அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதாவது நான் போன வீடியோஸில் நிறைய வந்து போட்டிருந்தேன். சபையை குறித்து பேசியிருந்தேன், ஆலயத்தை குறித்து பேசியிருந்தேன், போதகர்களை குறித்து பேசியிருந்தேன். என்னுடைய வீடியோவை வைத்து ஒரு போதகர் ஒருவர் அவர் சேனலில் வந்து பேசியிருந்தார். ஆனால் என்னுடைய வீடியோவை அவர் எடுத்து போடலை. ஆனால் மறைமுகமாக அவர் என்னை தான் வந்து கூறினார். அதனால் அவரை நான் எக்ஸ்போஸ் பண்ணாமல் அவருடைய ஆடியோவை மட்டும் நான் பேசி அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க போகிறேன் இந்த வீடியோவில். அதாவது அவர் என்ன கூறினார் என்றால், அதாவது நான் வந்து போதகரே கிடையாது, சபையே கிடையாது என்று நான் வந்து கூறினேனா அப்படி என்று அவர் வந்து துணிகரமாக ஒரு பொய்யை சொல்லி ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தார். நான் என்னுடைய எந்த ஒரு வீடியோலையுமே போதகம் கிடையாது, சபை கிடையாது என்று நான் கூறவே இல்லை. அதற்குன்றான ஆதாரத்தையும் நீங்கள் பாருங்க. நாம் வந்து இப்பொழுது வந்து தேவனுடைய ஆவியினால தான் நம்ம நடத்தப்படுறோம். அதுதான் அந்த வசனம் கூறுகிறது. அதுக்காக நான் போதகரே கிடையாது என்று நான் கூறவில்லை. போதகர்கள் உண்டு. இப்போ நான் வந்து யூடியூபில் போதிக்கிறேன் என்றால் நானும் ஒரு போதகர் தான். போதகர் இல்லை, சபை கூடி வருதல் இல்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் இவர்கள் நடத்துகின்ற அந்த கட்டட ஆலயம் வந்து கிறிஸ்துவினுடையது கிடையாது, இதெல்லாம் அந்தி கிறிஸ்துவுக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் வந்து கூறுகின்றது. நீங்கள் பார்த்திருப்பீங்க. அப்படின்னா இவர் எவ்வளவு துணிகரமாக யாரோ ஒருத்தர் அவரை என்னை குறித்து வீடியோ போடணும்னு சொன்ன உடனே அவர் எவ்வளவு துணிகரமாக வந்து பொய் சொல்லுகிறார் பாருங்க. அதுதான் வேத வசனம் கூறுகிறது, பொய் சொல்லாதிருப்பாயாக என்று. நான் என்னுடைய வீடியோவில் என்ன கூறிக்கொண்டிருக்கிறேன் என்றால், வேதம் என்ன கூறுகிறதால் நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். அப்படி நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் போது ஒரு போதகர், தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகின்ற போதகர்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் அவங்க சொல்றதை கேளுங்க. அதுக்கப்புறம் கேட்டு நீங்கள் குழந்தைகளாகவே இருக்கக்கூடாது. நீங்களும் அதுக்கப்புறம் போதகராகவும் நீங்களும் அவருடைய சத்தியத்தை சொல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய வீடியோவில் வந்து நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். அதுதான் வேத சத்தியம்.
அதைத்தான் இங்கே எபிரேயர் ஆக்கியோன் 5:13 கூறுகிறார். காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களாக ஆனீர்கள். எதனால் அப்படி அவர்கள் ஆனார்கள் என்றால், இந்த போதகர்கள் வஞ்சித்து இவர்கள் 80 வயசு வரைக்கும் அவர்கள் சர்ச்சைக்கே அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வேதத்தின்படி தவறு என்று நான் என் வீடியோவில் கூறி கொண்டிருக்கிறேன். எதற்காக அவர்கள் அப்படி பண்ணுகிறார்கள் என்றால், அவர்களிடத்திலிருந்து காணிக்கையை பிடுங்க வேண்டும், அவர்கள் வயிற்றை வளர்க்க வேண்டும், அவர்கள் கோபுரம் கோபுரமாக கட்ட வேண்டும். இதுதான் வேதத்தின்படி தவறு என்று நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். அல்லாமல் நான் போதகர் இல்லை என்று கூறவில்லை. கிறிஸ்து ஒருவரே உனக்கு போதகர்னா, ஒரு போதகன் கிறிஸ்து ஒருவரே போதகராக இருந்து போதிக்கிற போதகன் தான் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற போதகன். அப்படி சொல்லுகின்ற போதகனுடைய போதகத்தை நீங்கள் கேட்க வேண்டும். ஒரு டினாமினேஷனுக்கு அடிமையாக இருந்து அந்த டினாமினேஷன் அவனை போதிக்க சொல்கிற மாதிரி ஒரு போதகன் வந்து போதித்து கொண்டிருந்தால் அந்த போதகத்தை நீங்கள் கேட்கக்கூடாது. அந்த போதகன் ஒரு கள்ள போதகன், அந்த போதகன் ஒரு அந்தி கிறிஸ்துவின் போதகன், அந்த போதகன் ஒரு தேவ போதகன் இல்லை என்று தான் நான் என்னுடைய வீடியோவில் இருந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கேட்டு நீங்களும் வளர்ந்து நீங்களும் ஒரு போதகர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் வேத சத்தியம் என்று நான் கூறிக்கொண்டிருக்கிறேன்.
அதைத்தான் பவுல் கூறுகிறார், நீங்கள் பால் குடிக்கிற குழந்தைகளாகவே இருக்கிறீர்களே என்று.
இதைத்தான் இந்த வசனம் மத்தேயு 11:28 கூறுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன். கிறிஸ்து தான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பாரே தவிர, இப்பொழுது எல்லாருமே வந்து அங்கே போனால் தான் எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும், நாலு மாவடி நோக்கி போனால் தான் இளைப்பாறுதல் கிடைக்கும், அந்த போதகர்கிட்ட போனால் தான் எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்குன்னு போகிறது வந்து வேதத்துக்கு விரோதமானது. அப்படி ஒருவேளை அது கரெக்டாக இருந்தால் போதகர்கிட்ட போங்க, போதகர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று தான் கூறியிருக்க வேண்டும். ஆதலால் ஒரு ரட்சிக்கப்பட்டவன் கிறிஸ்துவோடு ஐக்கியத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் வேதம் எம்ஃபசைஸ் பண்ணுது. அதற்காக போதகன் இல்லை என்று நான் கூறவில்லை. அதைத்தான் பாருங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்வுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நீங்கள் கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து தான் ஒரு போதகராக இருந்த அந்த அந்த கிறிஸ்து அப்படி ஒரு போதகன் இருக்கிறவன் தேவ ஆவியினால் அப்படி நடத்தப்படுகிற போதகனுடைய போதகத்தை கேட்கணும். கிறிஸ்துவிடத்திலிருந்து நீங்கள் டைரக்டாகவும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் கேட்டுக்கொண்டால்தான் அதுதான் உங்களுக்கு இளைப்பாறுதல். அதை விட்டு விட்டு ஒரு டினாமினேஷனுக்கு கீழே இருந்து கொண்டு அவனுடைய சுய கருத்துக்களையும் போதித்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் நரகத்துக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறான்.
நீங்கள் இப்போ சின்ன சின்ன குழந்தை பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு 80 வயசு வரைக்கும் அது பால் குடிச்சு கொண்டே இருந்தால் அது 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 நல்ல வளர்ச்சி உள்ளதா? கிடையாது. அதைத்தான் நமக்கு வேதம் வந்து கற்றுக் கொடுக்கிறது என்பதுதான் அந்த சத்தியத்தை, ஆழமான சத்தியத்தை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து இவர் போதகரே கிடையாதான், அதுக்கு ஒரு வசனத்தை எடுத்து வைத்துட்டு கிறிஸ்து ஒருவர் தான் போதகர், அதனால நீங்கள் போதகர் என்று சொல்லாதீர்கள் அந்த வசனத்தை எடுத்து காண்பித்துக் கொண்டு இவர் வந்து போதகரே கிடையாதான், ஆனா இவரே இந்த யூடியூப்ல இருந்து போதிக்கிறாராம். நான் எங்கப்பா நான் போதகரே இல்லைன்னு நான் சொன்னேன், நான் எங்கப்பா சபையே இல்லைன்னு நான் சொன்னேன். எவ்வளவு துணிகரமா இவர் வந்து அவர்களுடைய கட்டட ஆலயத்தை ஆதாயத்துக்காக வைத்துக்கொண்டு துணிகரமாக கடவுளுக்கு விரோதமாக இப்படி வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பொய் சொல்லுகிறார்கள். நான் முதல்ல போதகரே இல்லை, சபையே இல்லைன்னு நான் கூறவே இல்லை. நான் அதை கூறினதாகவும் கூறிவிட்டு இவரே போதிக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு வசனத்தை எடுத்து வைத்து அதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார், அதை நீங்களே செய்கிறார் என்று அந்த வசனத்தை எடுத்து சுட்டி காட்டுகிறார். நான் தான் போதகரே இல்லைன்னு சொல்லவே இல்லையே. எவ்வளவு இவர் தான் பொய் சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறார்
கூறுகிறது. அதுக்காக நான் போதகரே கிடையாது என்று நான் கூறவில்லை. போதகர்கள் உண்டு. இப்போ நான் வந்து யூடியூபில் போதிக்கிறேன் என்றால் நானும் ஒரு போதகர் தான்.
அவருக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. அவர் எதற்காக பாவிகளோட நீ ஐக்கியம் கொள்ளனா ஐக்கியம் கொள்ளலாம்னா ஒரு CSI சபையில போய் நீங்க ஐக்கியம் கொள்ளனா கொள்ளுகிறீங்கன்னு ஏன் சொல் கூறுகிறார் என்றால் அவருக்கு அது மூலமாக ஆதாயம் கிடைக்கிறது. அவருடைய ஆதாயத்திற்காக தேவனுடைய நாமத்தை வந்து வீடியோ வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு துணிகரம் பாருங்க இவர்களுக்கு. தீத்து 1:11, அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். ஆமென். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். தெளிவா நான் எல்லா வீடியோஸும் நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் சபை கூடி வர வேண்டும். நான் சபை இல்லை போதகன் இல்லை என்று கூறவில்லை. எபிரேயர் ஆக்கியன் கூறுகிறார், சபை கூடி வருவதில் விட்டு விடாதிருங்கள். அந்த சபை எதற்காக கூடி வர வேண்டும் என்றால் அது உங்கள் பரிசுத்தத்துக்காக நீங்கள் கூட வேண்டும். விசுவாசிகளை நான் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட கள்ள போதகர்களோடு நான் பேசவில்லை. நீங்களும் தயவாய் மனம் திரும்புங்கள். நீங்கள் தயவாய் சபை என்றால் என்ன என்றால் இந்த சபை எப்படி கூட வேண்டும் என்றால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு 10 பேர் இருந்தால் நீங்கள் அவர்களோடு போய் கூடுங்க. எங்கனாலும் நீங்க கூடலாம். கூடி நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்க போதிங்க. ஒருத்தருக்கு அந்த இடத்துல போதிக்கிற திறன் இருந்தால் போதிங்க, இன்னொருத்தர் கேளுங்க. நீங்க அதை ஒரு சமரசமா வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், பார்த்து பரிசுத்தத்தில் நேராக வளருங்கள். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் நீங்கள் புத்தி சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சபையாக விசுவாசிகளை நீங்கள் கூட வேண்டும். அது எதற்காக என்றால் அது பரிசுத்தத்துக்கு என்று. இல்லை யூடியூப்ல ஒரு ஜூம் மீட்டிங்ல நீங்க கூடினாலும் கூடலாம், அதுவும் சபை தான். அந்த காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் இல்லை, இந்த காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் இருக்கிறது. ஆக அது எல்லாமே வந்து சபை தான். ஆகையால் ஆலயம் என்றால் ஸ்ட்ரக்சரல் பில்டிங். ஸ்ட்ரக்சரல் பில்டிங்குக்காக பணத்தின் மேல் பணம் போட்டுக்கொண்டு இருக்கிறது வந்து வேத இது கிடையாது. நீங்க தான் அந்த ஆலயம் என்பதை தான் கடவுள் நமக்கு கொடுத்து விட்டார். ஆனால் ஒருத்தன் வந்து ஸ்ட்ரக்சருக்காக பில்டிங்காக பணத்தை முடக்கி கொண்டு இருக்கிறான் என்றால் அவன் எல்லாம் அவனை குறித்து அந்த வசனம் கூறுகிறது. 1 தீமோத்தேயு 6:5 எடுத்துக்கொள்ளுங்கள். கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்றும் எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களை பிறக்கும் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிறி நீ. விசுவாசிகளை இப்பொழுது புரிந்திருக்கும் இவர்களை வந்து எவ்வளவு அவர்களுடைய சுய இதுக்காக உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்லாத ஒன்று பொய் சாட்சி கூறிக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவரை நான் ஏன் வீடியோ போட்டு எக்ஸ்போஸ் பண்ணவில்லை என்றால் அவருடைய சேனலிலுமே என்ன வந்து என்னுடைய வீடியோவை போட்டு அவர் பதிவிடவில்லை. ஆனால் மறைமுகமாக அவர் என்னை தான் வந்து கூறிக்கொண்டிருக்கிறார். அதனால தான் நானும் மறைமுகமாக அவரை கூறிக்கொண்டிருக்கிறேன். ஒருவேளை என்னை குறித்து ஒரு வீடியோ போட்டார்னா நான் கண்டிப்பாக அவரை எக்ஸ்போஸ் பண்ணுவேன். போன்றவர்கள் வந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைப்பதற்காக உங்களை வந்து அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதை. அதே போலதான் இப்பொழுது யூடியூப்லையுமே நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றதுன்னு சொல்லி வராங்க. கிரிட்டிசைஸ் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணி அதை வைத்துக்கொண்டு நிறைய பேர் வந்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா இவர்கள் யாரை கிரிட்டிசிசம் பண்ணுகிறார்கள் என்றால் இவர்கள் கள்ள ஊழியர்களே தான் கிரிட்டிசிசம் பண்ணுகிறார்கள். கள்ள ஊழியர்கள் என்ன சொல்லி இவர்கள் கிரிட்டிசிசம் பண்ணுகிறார்கள்? அந்த கள்ள ஊழியர்களும் அவர்களுடைய ஆதாயத்துக்காக அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்கள் என்று சொல்லி தான் கிரிட்டிசிசம் பண்ணுகிறார்கள். ஆனால் அந்த கிரிட்டிசிசம் பண்ணுகிற இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? ஆதாயத்துக்காக தான் பண்ணி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா முடிவு வந்து ரெண்டுமே பணம் தான். அப்படின்னா இவர்கள் ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஒரு வித்தியாசம் கிடையாது. அதை விசுவாசிகளை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் நான் என்னுடைய வீடியோவில் வந்து நான் கூறிவிட்டேன். நான் இந்த யூடியூப் சேனல்லேருந்து பேசுகின்றது எந்த ஒரு பைசாவை கூட நான் எடுக்க மாட்டேன். நான் அதை ஏழைகளுக்கு கொடுத்து விடுவேன். அப்படி நான் மீறி ஒரு பைசாவை நான் எடுத்தால் கடவுள் என்னிடத்தில் கணக்கு கேட்பார் என்று நான் வீடியோ வாயிலாக அறிக்கையிடுகிறேன். இதைத்தான் நான் சைமன் பீட்டரிடம் கேட்டேன். நீங்கள் இப்போ உங்களால் இப்படி அறிக்கையிட இட முடியுமா அப்படி என்று கேட்டேன். அவரால் இன்னும் அறிக்கையிட முடியவில்லை. எத்தனையோ வீடியோ, 4-5 வீடியோ எங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து அவர் பதிவிட்டு கொண்டிருக்கிறார். ஏன் அவரால் அறிக்கையிட முடியலை? நான் இந்த என் சேனல் வச்சிருக்கிற இந்த சேனல்லேருந்து ஒரு வருமானத்தை கூட நான் எடுக்க மாட்டேன், அப்படி மீறி எடுத்தா கடவுள் என்னை கேள்வி கேட்பார் என்று அறிக்கையிட்டு அவர் போட சொல்லுங்களேன். ஏன் போட முடிய மாட்டேங்கிறார்? ஏனென்றால் அவர்கள் அது ஆதாய தொழிலாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒருவேளை அவர் பதிவிட்டு நாளை பதிவிட்டால் அவர் ஆதாயத்துக்காக அதை வைக்கவில்லை. அதை அவர் பதிவிடுகிறாரா என்று நீங்களும் பாருங்கள். மற்ற யாரெல்லாம் பதிவிடுகிறார்கள் என்று பாருங்கள். ஏன்னா யூடியூபில் அதுக்காக வந்து பேசி பேசி எல்லாரும் ஆதாயத்துக்காக தான் வருகிறார்கள். ஆனால் ஆதாயத்துக்காக நம்ம பண்ணக்கூடாது என்பதுதான் வேத சத்தியம் என்பதை நாம் பார்த்தோம்.
ஆகையால் இப்பொழுது இந்த சைமன் பீட்டர் வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார். இவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? இவர் விவசாயத்தில் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? விவசாயத்தில் இவர் போய் அவர் நெல் போடுகிறார். நெல்லுக்கு என்ன மருந்து அடிக்கிறார்? நெல்லுக்கு ஃபுல்லாக கெமிக்கலை போட்டு அடித்து கொண்டிருக்கிறார். ஃபுல்லாக கெமிக்கல் உரம். அந்த கெமிக்கல் மருந்தை இவரே எடுத்து மோந்து பார்க்க சொல்லுங்க, அவரால் மோந்து பார்க்க முடியாது. அது ஒரு பாய்சன். அப்படின்னா அந்த பாய்சனை தான் அவர் நெல்லுக்கு வந்து அடிச்சு கொண்டு இருக்கிறார். எதுக்கு அவர் அடிச்சு கொண்டு இருக்கிறார்? ஏன் ஐயா வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ண முடிக்கிற ஐயா? அதுவும் காரணம் பணம் தான். இதில் போட்டால் இதில் எல்லாமே ஃபாஸ்ட்டாக வந்துடும். அப்படின்னா இவங்களோட நோக்கம் எல்லாமே பணம் தான். ஆனால் வந்து மற்றவங்களை பார்த்து கிரிட்டிசிசம் பண்ண வேண்டியது, அதுக்கு அது நிமித்தம் பணம் தான். அப்படின்னா அவர்கள் கள்ள ஊழியர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாம் ஒரே இதுதான். அப்படின்னா இவர்களோட நோக்கமே வந்து பணம் தான். ஆகையால் இவர்கள் எல்லாரும் மனம் திரும்பட்டும். நான் என்ன இடத்துல சேனலில் கூறிக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் மனம் திரும்புங்க. இப்பொழுது ஒருவேளை சைமன் பீட்டர் மனம் திரும்பினால் அவர் எனக்கு சகோதரன் தான். அவர் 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 மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உடனே இவர் இந்த ஆடியோவில் பேசினவர் கூறுகிறார், உடனே இவர்கள் கேட்டார், இவருக்கு சகோதரனா? அப்படின்னா அந்த ஆடியோவில் பேசுறவருக்கு யாருமே சகோதரன் கிடையாது. இவர் ஒருத்தர் தான் உத்தமர், இவர் ஒருத்தர் தான் இது, இவர் யாரோடையும் ஒட்டி சேர மாட்டார், இவர் பாவிகளோடெல்லாம் ஒட்டி சேர மாட்டார். ஆனால் போதனை என்ன கொடுக்கிறார்? நீங்கள் பாவிகளோடு சேரனாலும் சேரலாம். அப்படின்னா எப்படி முரண்பாட்டு போதனையாக்காரர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் ஒருவேளை சைமன் பீட்டர் மனம் திரும்பி வந்தால் அவர் என்னுடைய சகோதரன் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அவர் மனம் திரும்ப வேண்டும். அதற்கான ஒரு பதிவு தான் இது. ஆகையால் விசுவாசிகளை தயவு கூர்ந்து இப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். நீங்கள் கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வருகின்ற காணிக்கை எங்கேயும் தவறாக சென்று விடக்கூடாது. அதற்காக தான் நான் இந்த வீடியோவை வந்து பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு வருகின்ற காணிக்கையில போய் ஏழைகள் ஏழைகளுக்கு கொடுங்க, கஷ்டப்படுகிறவங்களுக்கு கொடுங்க, திக்கற்றவங்களுக்கு போய் கொடுத்து நீங்கள் அந்த உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நய வஞ்சகத்தோடு தங்களுடைய சுய ஆதாயத்துக்காக வந்து போதிக்கின்ற போதகர்கள், சுய லாபத்துக்காக கிரிட்டிசிசம் பண்ணுகிற ஊழியர்கள், இவர்கள் யாருக்கும் நீங்கள் கொடுத்து நீங்கள் தேவனுடைய கோபாக்கினைக்கு உட்பட்டு விடக்கூடாது. நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. ஆகையால் தயவு கூர்ந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் நீங்கள் மனம் திரும்புங்கள்.
ஆகையால் விசுவாசிகளே, அடுத்த வீடியோவில் நான் போதகர் இல்லை என்று கூறினேன் சொன்ன போதகர், நீங்கள் பெரிய கட்டட ஆலயத்தில் அவர்கள் தவறு செய்தாலும் பரவாயில்லை, அவர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும், வாழ முடிந்தால் அப்படி அவர்களோடு இருந்து வாழுங்கள் என்று அவர் தவறாக பிரசங்கித்திருக்கிறார். அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சபையில் சேர்க்கப்பட்டார்கள். ஒரு சபை என்றால் அதில் ரட்சிக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். சபையை எதற்காக ஆதி சபை நிறுவப்பட்டது என்றால், ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிப்பை இழக்கக்கூடாது, ரட்சிப்பில் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் சபையை ஒழுங்கும் கிரமமாக பவுல் வந்து இயேசு கிறிஸ்து வந்து நியமித்தார்.
ஆகையால் ஆனால் இந்த போதகரோ சபையை நடத்துகிறவர்கள் தவறு பண்ணினாலும், அவர்கள் சேட்டன் விஷயத்தில் தவறு பண்ணாலும் அந்த தவறில் மட்டும் நீங்கள் உடன்படாமல், நீங்கள் தவறு பண்ணாலும் பரவாயில்ல, அவர்களோடு இருந்துக்கிட்டு அவர்கள் முன்பதாக நீங்கள் சாட்சியாக இருக்குன்னா இருந்துக்கிடலான்னு போதித்திருக்கிறார். அதை குறித்து பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில். அது ஒரு மிகப்பெரிய தவறான போதனை. ஏனென்றால் ஒரு ரட்சிக்கப்பட்டவனே அவனோட சுபாவமே என்னென்னா, அவன் பாவத்திலிருந்து மீண்டு பாவத்திலிருந்து வெளியே வரணும் என்று தான் அவன் ஓடிக்கொண்டிருப்பான். பாவத்தில் விழுவான், ஆனால் எழும்பி அந்த பாவத்தை விட்டு எப்படியாவது விலகி ஓடிவிட வேண்டும் என்று முன்னோக்கி ஓடுவான். பாவத்தில் நிலைத்திருக்காமல் அந்த பாவத்திலிருந்து ஜெயிக்கணும் என்று ஓடுவான். அப்படி ஜெயிக்கணும் என்று ஓடுகிறவனுக்கு தான் சபை. அந்த சபை வந்து அது அவனுக்கு அது உதவி செய்து அவன் ரட்சிப்பை இழக்காமல் அவனை முடிவு பரியந்தம் நிலைநிறுத்துவதற்கு தான் சபை. ஆனால் இப்பொழுது இருக்கிற கட்டட ஆலயங்களில் ஒருத்தன் உள்ளே போனால் உள்ளே போய் பாவத்தில் உழக்கூடிய நிலைமையில் இருக்கான். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த கட்டட ஆலயத்தை ஆதரித்து நீங்கள் உள்ளே இருந்தாலும் சாட்சியாக வாழலாம்னு ஒரு தவறான போதனை அதே நபர் கொடுத்திருக்கிறார். அதை குறித்து நம்ம அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ஆமென்.